ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்கு இருந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கோ அல்லது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கு கூட நீங்கள் செய்து கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிஃபன் அண்ட் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். கிழங்கை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மேல் தோலை நீக்கி எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ துருவி எடுக்க போகிறோம். ரொம்ப பெரிய பெரிய ஹோல்ஸில் துருவி எடுக்காதீங்க. இந்த மாதிரி நல்ல சின்ன ஹோல்ஸில் துருவி எடுத்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரியே எல்லா கிழங்கையும் துருவி எடுத்தாச்சு. நடுவில் அந்த தண்டு பகுதியை மட்டும் எடுத்துடலாம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா அந்த நார் நாராக இருக்கிற கிழங்கை விட நல்லா மாவு கிழங்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த கிழங்கு வந்து நம்ம பால் தன்மையோடு வைக்கும்போது அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். அந்த பதமும் நமக்கு சரியாக வராது. அதனால் அந்த பாலை மட்டும் நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் வந்து பால் பிழிகிற மாதிரி அந்த மரவள்ளி கிழங்குலேயும் நல்ல பால் வரும் பாருங்கள். இந்த மரவள்ளி கிழங்கு பாலை நம்ம வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம தோசை மாவோட கலந்துட்டு தோசை ஊற்றணும்னா தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்புறம் வந்து இதை நம்ம ஸ்வீட்டாகவும் பண்ணலாம். இந்த வெறும் இந்த மாவில் வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து கிளறி எடுத்தோம்னா ஒரு அல்வா மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவும். இப்போ இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இது கூடயே நம்ம எல்லா பொருளையும் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு அந்த இனிப்பு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக தேவையில்லை. நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்மளோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை அல்லது வெல்லம் கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம உப்பு சர்க்கரை எல்லாம் சேர்த்துருக்கிறத எல்லாமே நல்லா எல்லா கிழங்குலையும் கலக்கிற மாதிரி கலந்து விட்டுடுங்க. இது நம்ம நல்லா பால் பிழிஞ்சு எடுத்ததுனால நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பிளேட்லேயே கூட கொஞ்சமாக அந்த இட்லி பிளேட்டில் ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக அந்த தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த நம்ம கலந்து வச்சுருக்க கிழங்கு எடுத்து வச்சு மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு வேக வச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம். அல்லது இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கப் எடுத்துக்கோங்க. கிண்ணமோ ஒரு டம்ளரில் கூட நீங்கள் எதாவது வேக வைக்கலாம். அந்த கப்பில் வந்து அடியில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இப்போ நம்ம துருவி சர்க்கரை எல்லாமே போட்டு கலந்து வச்சுருக்க கிழங்க வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே சமயம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரிக்க கொடு பொரித்து கொடுக்கறத விரும்பாதவங்க கண் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த மாதிரி எல்லா பாத்திரத்துலேயும் மா கிழங்க வச்சுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுட்டு இதை இட்லி பாத்திரத்துலேயோ அல்லது இந்த மாதிரி கடாயில் தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்டு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே இந்த கிண்ணங்களை வச்சு மூடி போட்டு மூடி மிதமான தீயில நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. நல்லா வேகணும் கிழங்கு. நல்லா கமகமன்னு வாசனை வரும். நமக்கு இது வேகும்போது நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வேக விட்டுடுங்க. அது கிழங்கு நம்ம வைக்கும்போது வெள்ளையாக இருந்ததுங்களா, இது நல்லா வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு எல்லோ கலரில் வரும். இப்போ இதை வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் சூடு ஆற விட்டுடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கப்பை திருப்பி போட்டோம்னா அழகாக அந்த ஷேப்போடு வருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் அப்படியே ஆற விட்டுட்டேன். இப்போ திருப்பி இந்த மாதிரி தட்டும்போது அழகாக வந்துடும் பாருங்கள். இதை நீங்கள் இட்லி பிளேட்டில் சின்ன சின்னதாக வச்சு வேக வச்சாலும் அந்த இட்லி பிளேட் ஷே ஷேப்லேயே வரும். இந்த மாதிரி கப்போ அல்லது டம்ளரில் நீங்கள் வச்சாலும் அந்த ஷேப்பில் வரும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் ஆரோக்கியமான இந்த டிஃபன் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.